இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தக்காளி குருமா ரொம்ப சிம்பிளாக எந்த காய்கறியும் இல்லாமல் ஒரு தக்காளி குருமா வச்சுருக்கிறேன். சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எதுக்கு வேணுமோ நம்ம இந்த தக்காளி குருமாவை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இடியப்பத்துக்கு தான் இந்த தக்காளி குருமா செஞ்சுருக்கிறேன். இடியப்பத்தை பார்த்திங்கன்னா சாதாரணமாக பச்சரிசி கடையில் விற்கிற மாவில் நான் இந்த இடியாப்பம் செஞ்சுருக்கிறேன். சில பேருக்கு இது போல் பச்சரிசி மாவில் இடியாப்பம் உங்களுக்கு வரவே வராது, கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருக்கும். உங்களுக்கு அவிச்ச மாவு, வறுத்த மாவு இதில் தான் இடியாப்பம் நல்லா வரும். இது ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு நம்ம கொஞ்சம் பக்குவமாக செஞ்சால் போதும், அவ்வளோ நல்லா வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் கடையில் விற்கிற சாதாரண பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் இது போல் தண்ணி கொஞ்சம் பொரிஞ்சு வருன்னு கொதிச்சிடக்கூடாது. இப்போ இந்த தண்ணியை எடுத்துக்கங்க. நல்லா கொதித்து உங்களுக்கு தண்ணி வந்துச்சுனாக்கா மாவு உங்களுக்கு பிசு பிசுப்பாக வந்துடும். அதனால இடியாப்பம் உங்களுக்கு பொல பொலன்னு வராது, அப்படியே உங்களுக்கு அடைஞ்சது மாதிரி வந்துடும். இப்போ இது போல் ஒரு ஆப்பை எடுத்துக்கங்க. நான் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். மொத்தம் 3 கப்பு அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த 3 கப்பையும் ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த இடியாப்பத்தை புதுசாக இப்போ தான் இடியாப்பம் சுடுறதா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இடியாப்பம் வந்துடும். அதுக்கு முன்னாடிலாம் இடியாப்ப மாவை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நம்ம மில்லில் அதை நம்ம இடித்து எடுத்துகிட்டு வந்து இட்லி சட்டியில் அதை ஒரு துணியில் வச்சு அவிச்சு அதை ஒரு வாரம் வரைக்கும் நல்லா காய வச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்குவோம். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மாவு கெட்டு போகாது. ஆனால் இப்போ யாருமே அப்படி ஹார்டாக வேலை செய்கிறதில்ல. இப்போ மாவு பாருங்கள், இதுதான் மாவோட பக்குவம். இதில் ஒரு அரை கப்பு அளவு எனக்கு தண்ணி மீந்திருந்துச்சு. மற்றபடி எல்லா தண்ணியுமே இதில் ஃபுல்லாக நான் ஊற்றிருந்தேன். இப்போ மாவை இப்படி கையால் பிசைஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி வராது. இது போல் கொஞ்சம் கனமான ஆப்பையால் நல்லா விட்டு அழுத்தி பிணைஞ்சோம்னா உங்களுக்கு மாவில் கட்டியே விழுவாது. இப்போ ஒவ்வொரு உருண்டையும் நம்ம தனியாக இது போல் எடுத்து கொலக்கட்டை மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். அப்போ தான் நமக்கு டக்குன்னு நம்ம இடியப்பம் எடுத்து புளியறதுக்கும் வசதியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம அதை எடுத்து எடுத்து வச்சுக்க வேணாம். இப்போ இந்த இடியப்பத்தட்டில் எண்ணெயை தடவி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இடியப்பத்தட்டில் நம்ம இடியப்பம் புளியறதுக்கும் இட்லி சட்டியில் நம்ம அந்த குழியில் இடியப்பம் புளியறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதுதான் உங்களுக்கு சாஃப்டாக இடியாப்பம் வரும். இதுவே இட்லி குழியில் நீங்கள் இடியாப்பம் புளிஞ்சு எடுத்தீங்கன்னாக்கா அடைஞ்சது மாதிரி வந்துடும். நீங்கள் எப்படி தான் பக்குவமாக சுட்டாலும் ரொம்ப நேரத்துக்கு அந்த இடியாப்பம் சாஃப்டாக வராது. இப்போ இடியாப்பம் பிழியிற பக்குவத்தை பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நூல் மாதிரி அப்படியே நீட்டாக அப்படியே மாவு விழுன்னு. அதுதான் இடியாப்பத்துக்கான பக்குவம். சுருள் சுருளாக உங்களுக்கு மாவு விழுந்துச்சுன்னா உங்களுக்கு அடைஞ்சது மாதிரியும் வந்துடும். இதுவே நீங்கள் இந்த மாவை உங்களுக்கு பச்சை மாவை வறுத்துட்டு நீங்கள் செய்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மாவில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட்டு வந்துடும். வறுக்காத மாவுக்கு இதான் உங்களுக்கு தண்ணி பக்குவம். அதே மாதிரி உங்களுக்கு அவிச்ச மாவுக்கும் அந்த பக்குவம் தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அவிச்ச மாவும் அந்த மாதிரி சாஃப்டாக வரும். இப்போ எல்லா இடியப்பத்தையும் நம்ம இது போல் தட்டில் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவில் கேழ்வரகு இடியாப்பம், கோதுமை இடியாப்பம் இது எல்லாம் எப்படி செய்கிறதுங்கிறதையும் வீடியோவாக போட்டிருந்தேன். பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் போட மறக்காதீங்க. நீங்கள் போடுற ஒரு லைக்கு இந்த வீடியோவை ஒரு 10 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம இது போல் தனித்தனியாக அடுக்கி எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் உங்களுக்கு இடியப்பம் அடைஞ்சது மாதிரி வராது. இப்போ நம்ம வேக வச்சுருவோம். இப்போ வெந்த பிறகு பாருங்கள் இடியப்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட தட்டுலையும் நமக்கு ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நமக்கு பூ மாதிரி உங்களுக்கு வரும். நல்ல வெள்ளையாக இந்த தட்டு கலர்லேயே இருக்கிறதுனால இடியப்பம் உங்களுக்கு சரியாக உங்களுக்கு தெரியல. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இடியப்பம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். சூடாக இருக்கிறதுனால கையால் தூக்கி எடுக்க முடியல. இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு இடியப்பம் சாஃப்டாக இருக்கும் போது நாங்கள் இடியப்பம் சோறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் செய்வோம். அதுவும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ அடுத்ததாக இதுக்கு தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காவை நம்ம இது போல் ஒரு பேனில் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப நம்ம வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்க வேணாம். இப்போ எடுத்துகிட்டு அதை மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கான மசாலாவையும் நம்ம அரைப்போம். ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு இதெல்லாம் ஒரு பிஞ்சு அளவு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். அதுபோல் ஒரே ஒரு பூண்டு கொஞ்சம் பெரிய பல்லாக இருந்ததை ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 2 சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்திலேயே கொஞ்சம் சின்ன சைஸாக உள்ள வெங்காயம் தான். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். எப்போதுமே சின்ன வெங்காயம் நமக்கு நல்ல வாசம் தான் உங்களுக்கு. இப்போ இதுக்கான மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லி விதை போட்டிருக்கிறேன். சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இதில் ஜீரகம் சேர்க்க வேணாம், பெருஞ்சீரகம் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் இதில் மிளகு சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக ஒரு சின்ன பீஸு கல்பாசி போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு புதினாவையும் சேர்த்துக்கலாம். நான் இதில் கல்பாசி போட்டேன், வீடியோவில் அது விட்டு போயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் நம்ம சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இதை அரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது போல் லாஸ்ட்டாக உள்ள மாவை கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு வைக்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நான் இது என்னோடய வளர்ப்பு தாய் இதை கொழுக்கட்டையை பிரியமாக சாப்பிடுவாங்க. ஆனால் அதிலேருந்து அவங்க இறந்ததுலேருந்து நான் இந்த கொழுக்கட்டையை செய்கிறதில்ல. வீடியோக்காக இப்போ நான் செய்கிறேன்.
இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ அதில் பட்டை சின்ன பீஸு ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கல. உங்களுக்கு ஏலக்காய் பிரியமாக இருந்துச்சுன்னா ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் நான் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கங்க. இதை சேர்த்து நல்லா உங்களுக்கு பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கிக்கங்க. நல்லா உங்களுக்கு மசிய வெங்காயம் வதங்கினா தான் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இதில் ஒரு 2 தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி இதில் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு 2 தக்காளியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவேன், அதனால தான் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம இந்த சமையலில் உப்பு, காரம், எண்ணெய் இது எதுவுமே அதிகமாக சேர்க்குறதில்ல. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம தண்ணி கழுவி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூடவே நல்ல சுருளை உங்களுக்கு வதக்கிக்கங்க. அதிலிருந்து பச்சை வாசனையும் போகணும், அதுபோல் இதில் இருக்கிற தண்ணியும் நமக்கு நல்லா பிறண்டு நமக்கு வரணும். அந்த அளவுக்கு இது பாருங்கள், ஒட்டவே ஒட்டாமல் எப்படி வருதுன்னு அந்த அளவுக்கு வதக்கிக்கங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ மிக்சியை கழுவுன தண்ணியை இதில் கழுவி ஊற்றிக்கலாம். கழுவிட்டு இதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். புதினா மல்லியும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். புதினா இல்லை அப்படிங்கிறதுனால கருவேப்பிலை மட்டும்தான் நான் இதில் போட்டிருக்கிறேன். இதுவே நீங்கள் பராட்டாவுக்கு சால்னா மாதிரி இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேக வச்ச பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூடவாக ஊற்றி அதையும் நம்ம சால்னாவாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?